அப்போ சித்தரேட்டில் என்ன இருக்குன்னா, மீண்டும் அலையம்மன் தோன்றுவாள்.
பா
அப்போ என்ன அர்த்தம்? மறுபடியும் பீச் அங்கே வரப்போகுதுன்னு அர்த்தம். அவ்வளோ பெரிய சுனாமி வரும். சரி, அவ்வளோ பெரிய சுனாமி வருதுன்னா ஒரு அலை வந்து ஏழு கிலோமீட்டர் வந்து நிற்கிதுன்னா அது நடக்கக்கூடாதுன்னு நான் தெய்வத்தை வேண்டிக்கிறேன். ஆனாலும் அவர் இது வரைக்கும் சித்தர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, அது பூராமே நடந்துருக்கு. நிலத்தினால் அழிவு, நீரினால் அழிவு, நெருப்பால் அழிவு, இது கண்டிப்பாக நடக்கும். ஃபயருங்கிறது எங்கே எப்போ வேணாலும் நடக்கும். அரசியல்வாதி கோபிச்சானுங்களை பற்றி கவலை இல்லை. இயற்கையே மாற்றம் நிறைய வருது. பெரிய ஆட்சி என்ன பெரிய ஆட்சி, அதில் நிறைய மாற்றம் வரும், நிச்சயமாக வரும். இப்போ நான் இதெல்லாம் சொன்னால் நான் பார்க்குறேன், இவர் கிறுக்கன் ஏதாவது வளரும் வளரதான். சித்தர்களையே கிறுக்கன்னு சொன்னவங்க தான் இந்த நாடு. இதை விட சித்தர்கள் வீட்டில் நான் நான் இப்போ படிச்சேன். நம்ம உடம்புல நிறைய லட்சக்கணக்கான அணுக்கள் இருக்குது. இதில் உயிரணுன்னு ஒன்று இருக்குது, அது இறக்காது. இது மண்ணில் புதையலாம், தண்ணியில் கலக்கலாம், காற்றுல கலக்கலாம், பஞ்சபூதங்களோடு ஐக்கியமாயிரும். இது எழுதப்பட்ட ஒரு விஷயம்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னையிலையும் பெரிய பாதிப்பு இருக்குங்கிறிய எண்டுக்குள்ள.
இருக்குது. கண்டிப்பாக இருபத்தி நாலில் வந்து நிச்சயமாக வந்து கடல் சீற்றம் உண்டு. மீனவ சமுதாயம் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும்.
தூத்துக்குடி இல்லை சார், இப்போ சுனாமி வந்த மாதிரி இப்போ நைட் அண்ட் ஒயிட்டாக வந்தால் கூட நம்ம என்ன பண்ணுறது?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், அஸ்ட்ராலஜர் திரு அனுமோகன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் கிங் நேயர்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.
தமிழ்நாட்டில் என்னென்ன பாதிப்பு சார் இருக்க போகுது? இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பறவை காய்ச்சலாக இருக்குது, அப்புறம் அந்த இன்னொரு நோய் வந்துச்சு நிஃபானா ஏதோ ஒரு சம்திங். இப்போ வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்? ஆல்ரெடி நம்ம வெள்ளத்தை பார்த்துருக்கோம், சுனாமியை பார்த்துருக்கோம்,
இல்லை, இந்த இந்த ஆறாவது மாதம் கிராஸ் பண்ணப்ப விதவிதமான சித்தர்கள் புதுசு புதுசான வியாதிகள்லாம் வருமா, புதுசு புதுசாக வருமா? ஸோ அழிவு என்பது எல்லா விஷயத்தையும் எப்படி வேணாலும் வரலாம்.
எப்படி வேணாலும் வரலாம்.
அப்போது ஒரு புதுசாக ஒன்று வருது, ஒரு வியாதி வருதுன்னா அது எது மூலியமாக வருது? காற்று, இல்லை தண்ணி, இல்லை நிலம், இது மூலியமாக தானே பரவும். நீங்கள் வேறு எதெல்லாம் மூலியமாக பரவுது? ஸோ இந்த பஞ்சபூதங்கள் மூலியமாக பரவுவது தான் எல்லா விஷயமுமே. அதனால தான் நான் சொல்றது பஞ்சபூதங்கள் வழி, பஞ்சபூதங்களையே பல ரூபத்தில் பிரித்து தான் இன்றைக்கி இருக்கிற கடவுள்கள். எல்லா கடவுளும் அப்படி தான். நீங்கள் வந்து இயற்கைக்கு சம்மந்தப்பட்டவங்க தான் எல்லாருமே. சிவனானாலும் சரி, முருகனானாலும் சரி, விநாயகனாலும் சரி, நபிகள் நாயகமானாலும் சரி, நீங்கள் ஜீசஸாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே இயற்கைக்கு உட்பட்ட கடவுள். ஒரு ஒருத்தர் கடவுள்னு ஏன் சொல்கிறீங்க? எல்லா விதமான தன்மையும் நிறைந்தவர் தான் கடவுள் இல்லையா?
ஆமாம்,
மனிதனுக்கு அப்பாற்பட்டவர்கள். மனிதனுக்கு அப்பாற்பட்டாவே அவை இயற்கையோடு ஒன்றியவர்கள்னு அர்த்தம். அவங்க தான் கடவுள். அந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் வழிபடுறோம். அப்போ இயற்கை வழி காற்றை போய் எங்கே காற்றுன்னு கண்டுபிடிச்சி வழிபட முடியாது. இப்போ வாயு பகவான் வாயு பகவான் சொல் வாயு பகவான், இந்த வாயு பகவானுடைய புத்திரன் யார்? ஆஞ்சநேயர். அப்போ ஆஞ்சநேயர் வழிபாடு. இப்போ காற்று காற்று சம்மந்தப்பட்டோம், இப்போ திருஷ்டி காற்று பட்டுச்சு லொட்டுலாம் சொல்லலை. அப்போ ஆஞ்சநேயர் வழிபாடு முக்கியம். இப்போ வாயு பகவான் பண்ணால் மூச்சு இல்லாமல் நீங்கள் உயிர் வாழ முடியுமா?
இல்ல, உயிரே மூச்சு தான்.
கா காற்று இல்லைன்னா தண்ணி இல்லைன்னா கூட நாலு நாள் மூச்சு நின்று போனால் கண்ணு தெரியாமையும் கூட இருந்துக்கலாம், சோறு இல்லாமல் கூட நாலு நாள் இருக்கலாம், காது கேட்கலாம் கூட பத்து நாள் இருக்கலாம். மூச்சு அஞ்சு நிமிஷம் இல்லாமல் முடிஞ்சு போச்சா? அப்போ அதனால் வாயு என்பது பெரிய ஒரு விஷயம், அது கடவுள். ஸோ அதை அதை அதுக்குண்டான கடவுள் தான் வாயு பகவான்கிறோம். இந்த வாயுவனோட புத்திரன் அனுமாருங்கிறோம். அப்போ அந்த அனுமாரை வந்து என்ன நினைக்கிறோம் நம்ம? இந்த உடல் சம்மந்தப்பட்டது, ஆர்ட் சம்மந்தப்பட்டது, அதாவது தைரியம். நம்மளுக்கு தைரியம் தான் புருஷ லட்சணம் சொல்லலாம். தைரியம் தான் நம்ம வா வாழ்க்கை, தைரியம் தான். ஸோ அந்த தைரியத்தை கொடுக்குறது அனுமாரும்போம். ஆனால் அனுமார் வழிபாடு அது எப்போ சொல்கிறான்? சனிக்கிழமை வழிபாடுங்கிறோம் இல்லையா? நம்மளை ஆட்டி படைக்கிறது சனி பகவான். இந்த சனி பகவான்கிட்ட வரவாங்கின ஒரே ஆள் ஆஞ்சநேயர் தான். ஸோ சொல்லுவாங்களே, அஷ்டம் சனி அஷ்டாத்தம் சனி ஏழரை சனின்னு சொல்கிறாங்களே, முப்பது வருஷத்தில் ஒரு மனுஷனுக்கு பன்னெண்டு வருஷம் சனி அவருடைய வேலையை காமிப்பார், ப்ராக்டிஸ் கொடுப்பார்.
ஓ! பிராக்டிஸ் குடுப்பாரு.
ப்ராக்டிஸ்னால் என்ன? வாத்தியார் மாதிரி தான் டீச் பண்ணுவார். அடுத்த வருஷங்களில் போகிற நீங்கள் மேலே வந்துடுவீங்க. இது மாறி மாறி ஒவ்வொரு கிளாஸாக மாறி வர்ற மாதிரி தான். ஸோ அந்த கணக்கு தான் அது.
கிட்டத்தட்ட நம்ம ஒண்ணாவதுலேருந்து பன்னெண்டாவது படிக்கிற மாரி தான்.
அது எப்படின்னா அந்த மைனஸாக வரும்பொழுது இவரை போய் கும்பிட்டோம்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார். ஆஞ்சநேயர் பக்தர், ஆஞ்சநேயருடைய பக்தர்களுக்கு சனி எந்த விதத்துலையும் மைனஸ் பண்ண மாட்டார். இருறா உனக்கு இன்றைக்கி பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னு நினச்சாங்களும் நீங்கள் போய் ஆஞ்சநேயர் வேண்டிங்கன்னா சரி உன்னோட ஆளாப்பா, சரிப்பா பார்த்து பண்ணு அப்படின்னு மன்னிச்சு விட்டுருவார். இந்த தகுதி படைத்தது அனுமார்.
ஓ!
அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு என்பது இயற்கையோடு ஒன்றிய ஒரு வழிபாடு.
இப்ப நீங்க சொன்ன மாரியே இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள தென் மாவட்டத்துல எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு சார்?
இல்லை தென்மாட்டல் பாதிப்பு கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது வந்து அந்த கடற்கரை சம்பந்தப்பட்ட அந்த அந்த சம்பந்தப்பட்ட மக்கள்லாம் இருக்காங்களே, மீனவ சமுதாயம், அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும்.
தூ தூத்துக்குடி.
ஏன்னா கடல் என்பது, கடல் சீற்றம் என்பது, கடல் பொங்கும் என்பது சித்தருடைய வாக்கு.
மறுக்க முடியாது.
ஆமாம், முக்கடலும் பொங்கும், ராவண பூமி கடலில் மூழ்கும். இது எழுதப்பட்ட ஒரு விஷயம். அது நடக்கக்கூடாதுன்னு நான் தெய்வத்தை வேண்டிக்கிறேன். ஆனால் அவர் இது வரைக்கும் சித்தர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அது பூராமே நடந்திருக்கு. இதை விட சித்தர்கள் நான் நான் இப்போ படித்தேன். ஒரு மனிதன் இப்போ நான் ஜப்பான் போகணும்னு நினச்சேன்னா நானே பறந்து போயிடுவேன். நான்
ஓ!
அது நம்முடைய விஞ்ஞான வளர்ச்சியாக கூட இருக்கலாம். அப்படியெல்லாம் காலங்கள் வருமா? அப்படி பறந்து போகும் பொழுது அது ப்ளஸ்ஸுன்னு நினச்சாலும் அது மைனஸில் முடியுமா?
இப்ப ரீசெண்டா கூட மாவட்டத்துக்கு மாவட்டம் ஒரு ஃப்ளைட் விடுறேன்னு சொல்றாங்களே.
இல்லை, அது அதுதான் என்ன சொன்ன, இப்போ அது ஏதாவது ஃபிட்டிங்காக நீங்கள் நம்ம சயின்ஸில் ஏதாவது கண்டுபிடிக்கிறாங்க தெரியாது.
ஆனால் இப்போ நான் நினச்சேன்னா நான் ஆனால் வந்து இப்போ போய் ஃப்ளைட்டை பிடிக்கிறதெல்லாம் கிடையாது. அப்படி எந்த எந்திரிச்சு ஒரு பட்டன் நமக்குன்னு நான் மதுரை போவேன்னா இங்கேருந்து மதுரை போயிடுவேன், இங்கேருந்து அமெரிக்கா போனால் போயிடுவேன்.
பேராஷூட் மாதிரி.
அப்படி வருமா? இப்போ சொல்லு, சித்தர்கள் எட்டில் மனிதனே பறக்கும் காலம் வரும். இதெல்லாம் எது இல்லை.
ஆனா அழிவை தான் அழிவு தான் தரும்.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு விஷயம் இந்த மாதிரி ஏற்கனவே இருந்து அதை பார்த்த ஒரு உயிரணு மறுபடியும் பிறந்து வந்து அது சித்தர்களாக இருக்கலாம், சொல்லியிருக்கலாம். நீங்கள் ஒன்றுமே இல்லை, எந்த உயிரணும் இறப்பதில்லை. உயிரணு நம்ம உடம்புல நிறைய லட்சக்கணக்கான அணுக்கள் இருக்குது. இதில் உயிரணுன்னு ஒன்று இருக்குது, அது இறக்காது. இது மண்ணில் புதையலாம், தண்ணியில் கலக்கலாம், காற்றுல கலக்கலாம், பஞ்சபூதங்களோடு ஐக்கியமாயிரும். இந்த உயிரணு அந்த பஞ்சபூத ஐக்கியமான சேரக்கூடிய இன்னொரு உயிரணோடு சேரும் பொழுது தான் மறுபிறவி. அது மறுபிறவி. அப்போ அந்த மறுபிறவி எடுக்கும் பொழுது என்ன ஆகுன்னா, ஷார்ட் பீரியட்லேயே மறுபிறவி எடுத்தது பூர்வ ஜென்ம ஞாபகம். உடனே சொல்ல பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஏற்கனவே கோயிலுக்கு நான் பார்த்துருக்கேன், டேய் இப்போ தான் பிறந்து வந்து இவன் இவன் கோயில் ஆமாம் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. பூர்வ ஜென்மம். இல்லை எதுக்கு சொல்லணும்னா, இப்போ பூர்வ ஜென்ம ஞாபகத்தை வச்சுக்கிட்டு ஸ்ரீதசன் நெஞ்சமர் ஒரு படம் எடுத்தார். அவருக்கு எப்படி அந்த அறிவு வந்தது?
ஏதோ ஒரு விதத்துல அவருக்கு வந்து காட்டியிருக்கு.
அதாவது இந்த மாதிரி இறந்துட்டாலும் கூட அவன் வந்து ஞாபகம் வச்சு சொல்லுவாங்கிறது ஒரு தாட் அவருக்கு வந்திருக்குன்னா, இவருடைய உயிரணு ஏற்கனவே ஒரு பிறவியில் இதெல்லாம் பார்த்துருக்கும். இப்போ உங்களுடைய உயிரணுல நீங்கள் ஏற்கனவே பார்த்தது உங்களுக்கு ரிப்பீட் ஆகிருக்கலாம். உங்களுக்கே திடீர்னு இது எங்கேயோ ஏற்கனவே மீட் பண்ண மாதிரி இருந்தேன்னு திடீர்னு ஒரு தாட் வரும்.
இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஆமா.
ஆமாம் பார்த்த மாதிரி இருக்குன்னு வரும். இல்லைன்னா இந்த ஒரு சம்பவத்தை ஏற்கனவே பார்த்த மாதிரியும் இருக்கும், ஆனால் நடந்திருக்காது. பார்த்தா இதே மாதிரி நடந்த மாதிரி ஒரு கற்பனை வரும். இதெல்லாம் வந்து அந்த பூர்வ இது. ஒன்றும் இல்லை, விட்டலாச்சாரியா படம் பார்த்தீங்கன்னா ஒரு பாயை விரிச்சிட்டு காந்தாரா அப்படி உட்காருவார். நான் சொல்றது சிக்ஸ்டீஸில் வந்த படம். அந்த ப பறக்கும் தட்டை பறந்து போகணுன்னு பறந்து போகும், ஒரு இடத்துல போகுதா?
ஆமா.
அப்போ இந்த கற்பனை இந்த டைரக்டர் எப்படி வந்தது? ஆக இப்படி இப்படி ஒன்று இருந்திருக்கும். அந்த ஜீன்ஸ், அந்த உயிரணு இப்போ வந்துக்கிட்டு இப்போ அது விட்டலாச்சாரியாவாக இருந்து அவருக்கு அந்த கற்பனையில் வந்து தான் செஞ்சுருப்பார்.
கண்டிப்பா.
அப்போ ஒவ்வொரு கற்பனையும் ரிப்பீட்டு தான் எல்லாமே. இப்போ நம்ம செய்கிறது பூராமே எகெயின் ரிப்பீட்டு தான். இது ஏற்கனவே இருந்திருக்கும், மறைந்து மீண்டும் வருது, அவ்வளோதான்.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா முன்ஜென்ம பகை, அதாவது முன்ஜென்ம நம்ம பண்ண தப்புகள் வந்து அடுத்த ஜென்மத்துக்கு தொடருமா எப்படி சார்?
இருக்கலாம். இப்போ நம்ம முன்ஜென்மத்துடைய விஷயம் மறுபடியும் ரிப்பீட் ஆகுதுன்னு சொல்ல முடியல. அந்த முன்ஜென்மத்தோட பகை மறுபடியும் ரிப்பீட் ஆனவன் வந்து அதையே பகையை வச்சுட்டு பண்ணானா ஒன்றும் பண்ண முடியாத.
இல்ல, ஏன்னா இப்போ ஒரு சில பேரை பார்க்கவும் சொல்லுவாங்க, இப்போ ஊனமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கும்போது ஒரு குடும்பமே ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்குன்னா போன வருஷம் போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, அது உண்மையா சார்? எப்படி சார்? சரி,
இருக்கலாம் இருக்கலாம். பட் அந்த அந்த அளவுக்கு நான் போகல. பட் வந்து பாவ புண்ணியங்கள் என்பது உண்மை. நம்ம நம்மளுடைய செயல்பாடு, அதாவது மனிதன் வந்து வாழும்போது என்ன செ செஞ்சாங்கிறத விட இறக்கும் பொழுது இதை செஞ்சது என்னன்னு பேசுகிறது அதிகமாக இருக்கும். நல்ல விஷயமா, அதுதான் உண்மை.
ஆமா. சமீப காலமா பார்த்துட்டே வரோம்.
ஆமாம். அதனால் எதுக்கு சொல்லணும்னா, நீங்கள் வெரி சிம்பிளுங்க. உங்களுடைய மனசாட்சி எப்போ எப்படி பேசணும். நீங்கள் போயிட்டே இருப்பீங்க, திடீர்னு ஒருத்தர் பிச்சை கேட்பான், யா பாயா சில போயிடுவீங்க, போயிட்டே இருப்பீங்க. ஒரு பிச்சைக்காரர் கேட்டிருக்க மாட்டான், நீங்களே போட்டு போவீங்க.
ஆமா.
அப்போ உங்கள் மனோநிலை என்ன மாறுதா? அப்போ உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற அந்த கிரக நிலை அமைப்பு உங்களுடைய மனசு, உங்களுடைய எண்ணங்கள், தாட்டுக பூராமே நல்லதாக இருக்கும். சில நேரம் அதான் எவ்ரி செகண்ட் உங்கள் டைவெர்ட் ஆகியிருக்க மைண்டு ஒரே மனோ மனநிலை ஒரே மாதிரி இருக்காது, உங்கள் டைவெர்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அது காரணம் வந்து மற்ற கிரகங்களுடைய ரேசஸ் நம்ம மேலே படுதில்ல. நல்ல ரேசஸ் படும்போது நல்ல எண்ணம், கெட்டது படும்போது கோபம், தாபங்கள் எல்லாம் மாறி மாறி வருது இல்லையா? அதெல்லாம் அதுதான்.
இப்ப நீங்க சொன்ன மாரி தென் மாவட்டத்துல வந்து கடல் பொங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மத்தபடி வேற இயற்கை சீற்றங்கள் மத்த நீங்க சொல்ற மாரி இப்ப கேரளால நடந்த மாரி ஏதாவது த- தென் தமிழ்நாடு நடக்கிற மாதிரி இருக்கு அப்படி சார்?
இல்லை, மு முக்கடல் பொங்கும்போதே சவுத்துக்கு வந்து ரொம்ப பாதிப்பு தானே, பெரிய பாதிப்பு. அது நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நிலம் நிலத்தினால் அழிவு, நீரினால் அழிவு, நெருப்பால் அழிவு, இது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வெரி சிம்பிளுங்க. திடீர்னு எங்கேயோ போயிட்டு இருந்தால் ஒரு பஸ்ஸு தீ பிடிச்சி எரியுது, திடீர்னு கார் எரியுதுங்கிறான்.
ஆமா.
இதெல்லாம் இப்போ தான் ரீசெண்டாக அதிகம். இப்போ முதல்ல இந்த மாதிரிலாம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபயருங்கிறது எங்கே எப்போ வேணாலும் நடக்குது. நான் அதனால சொன்னேன், கன்னடாவில் எங்கேயோ வந்து இங்கே வந்து வெள்ளம் அடிக்குது, அங்கே வந்து காட்டில் வந்து நெருப்பு எரியுது, நெருப்பு, இங்கே நீர், அங்கே நெருப்பு, இன்னொரு பக்கம் நிலம் பிறக்குது, எரிமலை வெடிக்குதுங்கிறான்.
இங்க நிலச்சரிவு, அங்க வந்து நெருப்பு.
ஸோ இது வந்து மிக்சடு தான் இது. ஸோ உலக அளவில் இந்த மூன்று இந்த பஞ்சபூதங்களில் இந்த மூன்று பூதங்களுடைய செயல்பாடு அதிகமாக இருக்கும்.
குறிப்பா சென்னையில சார். ஏன்னா இன்னைக்கு வந்து கடல் நீர் மட்டம் வந்து அந்த அளவுக்கு வெளியில வந்துகிட்டே இருக்கு. இப்ப சென்னை எந்த அளவுக்கு பாதிக்கும்? இப்ப டிசம்பருக்குள்ள டிசம்பர்னாவே நான் சென்னை தான் பெருசா பாதிக்குது.
அது சித்த ரேட்டில் நான் அதுதான் நான் சொல்கிறேன். அந்த டிசம்பருக்கு இன்னொன்று சொல்லிடுறேன். சித்த ரேட்டில் சொன்னார்ல, கடலில் மூழ்கும் ராமனும், அவரே அவர் இதில் தான் எழுதியிருக்குது. தேனாம்பேட்டை சிக்னல் இருக்குல்ல, அங்கே ஆலயம்மன் கோயில்னு ஒன்று இருக்கா?
ஆமா. சிக்னல் பக்கத்துலேயே ரைட்ல டி நகர் போற ரூட்ல.
ஆமாம். அந்த தேனாம்பேட்டை சிக்னலுக்கும் பீச்சுக்கும் ஆறு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். பல ஆயிரம், பத்தாயிரம், இருபதனாயிரம் வருஷமோ இல்லை லட்சம் வருஷமோ, பத்தாயிரம் வருஷம்னு வச்சுக்கலாம். தேனாம்பேட்டை சிக்னல் வரைக்கும் இருந்திருக்கான் கடல்.
பா.
அப்போ இருந்த ஃபிஷர்மேன், அந்த கடற்கரையில் இருந்த ஜனங்க கட்டின கோயில் தான் அலையம்மன் கோவில். அதுக்கு பேர் அலையம்மன் கோவிலாம். பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி. அது எத்தனை ஆயிரம்னு தெரியாது.
அது ஒரு டைமில் அரபிக்கடல் பொங்கும்போது இதே மாதிரி சுனாமி, அங்கே இருக்கிற பூமி தண்ணி தண்ணி பூரா பூமி வந்து இருக்கும்போது இங்கே இருக்கிற பூமி ரிவர்ஸ் போச்சு, கடல் இங்கே இங்கே உள்வாங்கி போனது தான் ஏழு கிலோமீட்டர் உள்வாங்கினது இன்றைக்கி இருக்கிற மெரினா பீச்சான்.
உள்வாங்கியிருக்கு.
அப்போ சித்தரேட்டில் என்ன இருக்குன்னா மீண்டும் அலையம்மன் தோன்றுவாள்.
பா
அப்போ என்ன அர்த்தம்? மறுபடியும் பீச் அங்கே வரப்போகுதுன்னு அர்த்தம். அவ்வளோ பெரிய சுனாமி வரும். சரி, அவ்வளோ பெரிய சுனாமி வருதுன்னா ஒரு அலை வந்து ஏழு கிலோமீட்டர் வந்து நிற்கிதுன்னா முதல் அலை இருபத்தோரு கிலோமீட்டர் போயிட்டு இருந்தால் திரும்பி நிற்கும்.
இப்போ கிட்டத்தட்ட காஞ்சிபுரம் வரையும் போங்கிறீங்களா?
தெரியாது சாமி, நம்மளும் இங்கே தான் இருக்கிறோம், நம்மளாம் போய் சேரணும், போய் தான் ஆகணும். தெரியாது. நான் அதெல்லாம் இயற்கைக்கு நீ பயப்பட்ட.
இல்லை இப்போ நீங்கள் ஏழு கிலோமீட்டர் தேனாப்பட்டேன்னா
இப்போ நான் இதெல்லாம் சொன்னால் நான் பார்க்குறேன், இவர் கிறுக்கன் ஏதாவது வளரும் வளரதான். சித்தர்களையே கிறுக்கன்னு சொன்னவங்க தான் இந்த நாடு. ஏன்னா சித்தர்களை எல்லாம் பார்த்து எவன் வந்து அவன்லாம் ஒரு பைத்தியக்காரன் சொன்னானே, பைத்தியக்காரன் அவன்தான், சித்தர்கள் கிடையாது. என்ன ஆக நம்ம சொல்கிறது வந்து ஒரு கொஞ்சம் ப்ரிப்பேராக இருப்போம், கொஞ்சம் அட்வான்ஸாக இருப்போம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் உயிர் சேதம் எல்லாம் பாதுகாப்பாக இருப்போம்னு நம்ம சொல்கிறோமே ஒழிய இதெல்லாம் நடக்கும்னு நான் சொல்லலை. ஏன்னா நானும் மனுஷன் தானே, அதுக்காக சொல்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்கள்னால் இந்த அழிவுகள்லாம் வருங்கிறார் சித்தர். அப்போ அதுக்கு ஒரே காரணம் மனிதன் மிருகத்தனமாக டோட்டலாக மாறிட்டான்னு அர்த்தம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னையிலையும் பெரிய பாதிப்பு இருக்குங்கிறீங்க.
இருக்குது கண்டிப்பாக. இருபத்தி நாலில் வந்து நிச்சயமாக வந்து கடல் சீற்றம் உண்டு.
எண்டுக்குள்ள
நமக்கு கவனமாக இருந்துக்கணும். இருந்துக்கன்னா என்ன, பொருள் போனால் தொலையுது, உயிரை காப்பாற்றுற அளவுக்கு ரொம்ப ப்ரிப்பேராக இருக்கும்.
உயிரை காப்பாற்றிக்கணும். இல்லை சார், இப்போ சுனாமி வந்த மாதிரி இப்போ நைட் அண்ட் ஒயிட்டாக வந்தால் கூட நம்ம என்ன பண்ணுறது?
அது ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ வயநாட்டில் வந்தது மாதிரி.
வயநாடு ஆமாம், அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் என்னன்னா அதுதான் சொல்கிறேன், இப்போது சுனாமி எச்சரிக்கைன்னு சொல்கிறாங்கல்ல, கடலுக்குள்ளே இப்படி நடந்ததுன்னா விஞ்ஞான ரீதியாக சொல்கிறாங்களே, வானிலை சொல்கிறாங்களே, அப்போ சொல்லும்போது ப்ரிப்பேர் ஆகிக்கங்கிறேன். நான் சொல்கிறது புரிஞ்சுதா?
புரியுது புரியுது சார்.
இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறோம், இப்போ நாலு நாளில் பெருசாக புயல் வரப்போகுது, சுனாமி வரப்போகுது அப்படின்னா நம்ம ப்ரிப்பேராக இருந்துக்கிட்டால் உயிர் சேதம் கிடையாது, பொருள் போனால் தொலையுது. அதை நம்ம சரி ஆ அது வந்து கிழிக்க போகுதுன்ட்டு உட்காந்துருப்போம்.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்சி மாற்றம் வந்திருக்கு, புதுசா திரும்ப மூன்றாம் முறையாக பிஜேபி வந்திருக்கு. ஆனால் அந்த நம்ம இந்திய நாட்டை பொறுத்தளவு நிறைய இயற்கை பேரிடர் நடந்துகிட்டே இருக்கு சார். இதனால ஆட்சி மாற்றம் வர வாய்ப்பு இருக்கா?
இயற்கையே மாற்றம் நிறைய வருது, பெரிய ஆட்சி என்ன பெரிய ஆட்சி, அதில் நிறைய மாற்றம் வரும், நிச்சயமாக வரும், நிச்சயம்.
ஆட்சி மாற்றம் வர வாய்ப்பு இருக்கு.
அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு செங்கோல் பிடித்த அரசன் அவனுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் தீர்க்கமாக இருந்தால் நாட்டு மக்களும் இயற்கையும் சீ சீராக சிறப்பாக இருக்குமா. புரிஞ்சுதா? இப்படியெல்லாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஒரு மன்னர் அப்படிங்கிறவன் கடவுள் மாதிரி, அவர் கையில் செங்கோல் வச்சதுக்கு காரணம் என்னன்னா, மக்கள் பூரா சுபிட்சமாக இருப்பாங்களாம், இயற்கையெல்லாம் சுபிட்சமாக இருக்குமா, அது மாதிரி செயல்பாடுகள் இருக்குமா. ஸோ ஆட்சி மாற்றங்கள், தப்பு செஞ்சீங்கன்னா ஆட்சி மாறும்.
ஏன்னா இத்தனை ஆண்டுகள் வந்து இந்த அளவுக்கு இயற்கை சம்பவம், குறிப்பா வந்து ரயில் விபத்து இந்த அளவுக்கு ஆனது கிடையாது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தடம் புரண்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது அப்ப எங்கேயோ ஒரு தப்பு நடக்குது.
எல்லாம் கவுந்துட்டார்.
ஏன்னா பஸ் மோதுது, ஆக்சிடென்ட் ஒரு பக்கம், இங்கிட்ட ஒரு பக்கம் இயற்கை சீற்றங்கள், வெள்ளம் ஒரு பக்கம்.
டெய்லி ஒரு பஸ்ஸு மோதுது.
இப்ப இங்க வெயில் அடிச்சா இங்க வெள்ளம் அடிக்குது. ஸோ அப்படிங்கிற போது ஏதோ ஒரு நடக்குது தானே போகுது.
இன்றைய அரசியல் வந்து வியாபாரத்தனம் ஆயிடுச்சு. அதுதான் உண்மை. அரசியல்வாதி கோபிச்சானங்களை பற்றி கவலை இல்லை.
இல்லை உண்மைதான், அது மறுக்க முடியாதுல்ல.
இப்போ அது பயங்கர வியாபாரம் ஆகிப்போச்சு. இதில் சில பேர் வந்து வியாபாரத்தை வியாபாரம் இல்லாமல் நம்ம உண்மையிலேயே ஒரு சோசியல் சர்வீஸ் மக்களுக்கு செய்யணும்னு இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் பர்சன்டேஜின்னு பார்க்கும் பொழுது அரசியல் என்பது ஒரு தொழில். அன்றைய அரசியல் அப்படி இல்லை. நான் சொல்கிறது வந்து சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இருந்த சோசியல் சர்வீஸ் பண்ணவங்களும் சரி, நாற்பத்தி ஏழுக்கு பிறகு சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வரைக்கும் சரி, ஒரு உண்மையான ஒரு அரசாங்கம், உண்மையான ஒழுக்கம், மக்களுக்கு இதுதான் செய்யணும் ஒரு தலைவர்கள் இப்படியெல்லாம் இருந்தாங்க. அது அப்படியே மாறி காசு கொடுத்தா எம்எல்ஏ, காசு கொடுத்தா எம்பி, அந்த காசு கொடுத்த காசை எப்படி ரிப்பீட் எடுக்கணும், ஊழல், இப்படி தான் போயிட்டுருக்க ஒழிய, ஒரு அரசாங்கம் என்பது ஒரு கௌரவமாக நல்ல எண்ணங்களோடு இருந்து பண்ணணும், மக்களுக்காக மட்டுமே இருக்கணுன்றது இல்லை.
எம்பி
அது எல்லாமே இப்படி மாற்றிட்டாங்க. அதுலேருந்து மாறுபடணும். மாறுபட்டாவே நம்மளால் சுபிட்சமாக தரும். அது ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயம் உண்டு.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள சார் இன்னொரு விஷயம் சார்.
இருபத்தி நாலுக்குள்ள இல்லை, இருபத்தி நாலு மாறணும்னு இருபத்தி நாலுக்குள்ளே இருக்கிறது இயற்கை சீற்றங்கள். இப்போ அரசியல் ரீதியாக பார்க்கும்பொழுது அது அந்த ஜாதக ரீதியாக தான் பார்க்கணும், அமைப்புகள். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறமெல்லாம் பெரிய மாற்றங்கள் வரும். இருபத்தஞ்சுக்கு அப்புறம் எல்லாம் அதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சிலேருந்து எல்லாம் மாற்றங்கள் வரும்.
ஓ, சட்டமன்ற தேர்தல் முன்னாடி மத்தியில் மாற வாய்ப்பு இருக்கு சார். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான ஒரு, அதாவது குழந்தையின்மை பிரச்சனை, அதாவது குறை குறை பிரசவம் குறை பிரசவம் சொல்லுவாங்கல்ல, ஏழு மாதம் எட்டு மாதத்துல பிறக்கிறது, இது மாதிரி சம்பவங்கள் அதிகமாயிட்டு இருக்கு. என்ன காரணம்? இன்னைக்கு இதே சென்னை சிட்டி போன்ற மாநகரங்கள்ல ஃபெர்டிலிட்டி சென்டர் அதிகமாயிட்டே இருக்கு. இதற்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
ஒழுக்கமின்மை, ஒரே வார்த்தை தான்.
குழந்தையின்மைக்குமா?
குழந்தைகளுக்கும் ஒழுக்கமின்மை தான். உங்களுடைய நீங்கள் அந்த வயசில் செய்கிற தவறு தப்பு எல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகுது. புரிஞ்சுதா? எல்லாமே ஒழுக்கமின்மை தான். அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சோன்னா பேரன் பேத்தின்னு கணக்கு பார்த்தீங்கன்னா யார் முப்பது நாற்பது பேர் இருப்பாங்க குழந்தைங்க.
ஆமா, டஜன் டஜனா இருக்கான்.
அப்புறம் இப்போ இப்போ கிடையாது. இப்போ வந்து குழந்தை பெற்றுக்கிறதுங்கிறதெல்லாம் ஆளாவது ஒரு பேர் போயா அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. குழந்தை பெற்றுக்கிறது
பெண்களே அப்படி நினைக்கிறாங்க.
பெண்களே குழந்தை பெற்றுக்கல சாதாரண அடப்போயா ஒரு பெரிய மேட்ராங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்புறம் குறை பிரசவம் தான் வரும். என்ன ஆகும்?
எத்தனை வந்து எத்தனை இது சிசு உருவான்னு கலைக்கிறாங்க. கருக்கலைப்பு எவ்வளோ நடக்குது, நடக்குதா இல்லையா?
ஆமா.
கருக்கலைப்பு கருக்கலைப்புன்னு முதல்ல போர்டு போட்டிருந்தாங்க. இப்போ கரு உருவாக்குறதுக்கு போர்டு போட்டிருக்கானுங்க. ஸோ என்னென்னா அதுதான் சொல்ல வரேன், அந்த இயற்கையோடு ஒன்றி வாழும் வாழ்க்கையில் எல்லா தத்துவம் அடங்கியிருந்தது. மாறுபட்டு போனீங்க, அதான் ஒழுக்கமின்மை. அப்போ ஒழுக்கங்கிறது எல்லா விஷயத்துலையும் இருக்குது. அது செக்ஸ்லேயும் இருக்குது, படிப்பில், வேலையில், அப்படி இல்லை. எல்லா மனிதனுடைய எல்லா விஷயங்களையும் ஒழுக்கம் வேணும். அப்போ அந்த ஒழுக்கக்கேடான விஷயங்கள், சாப்பிட்ற ஃபுட்டு, லொட்டு லொசுக்கு, இதெல்லாம் பாதிப்பு வரும். உங்களுக்கு புரிஞ்சுது இல்லையா? ஸோ அதில் ஆண்மை குறைவு வர்றது, பெண்களுக்கு அந்த மாதிரி குறைவு வர்றது, இதெல்லாம் வந்து ஒழுக்கமின்மை தான். நீங்கள் எடுத்துக்கிற ஃபுட்டு, நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள், எண்ணங்கள் இதெல்லாம் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால தான் இயற்கையோடு ஒன்றி வாழுங்கிறது. அப்படி இருந்தப்பெல்லாம் நல்லா தான் இருந்தோம். ரீசன் அதுதான்.
ஆரம்ப கட்டத்துல
இப்போ இதே வருது எங்கே பார்த்தாலும். இப்போ புற்றுநோய் அதிகம்ட்டாங்க ஊருப்பட்ட காரணம் என்ன?
ஆமா. ஒரு பக்கம் புற்றுநோய்.
ஃபுல்லாக வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களே முதல்ல நம்ம சாப்பிட்றது, புரிஞ்சுங்களா? அப்போ இயற்கைக்கு மீறினா, அதாவது இன்றைக்கி கிளைமேட்டு மூணு மாதம் மெட்ராஸில் வெயில்னா இந்த வெயிலை தான் நீங்கள் அனுபவிக்கணும். இதிலிருந்து பழகணும். காற்றடிக்குதா காற்றை பழகு, குளிர் அடிக்குதா குளிர பழகு. அதை விட்டுட்டு எப்போ பாரு ஏசியை போட்டுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் இருந்துட்டா வெளியே வந்தால் பாதிப்பு தான் வரும். அது அதுதான் இயற்கையோடு ஒன்றி வாழ தெரியல. அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வாழ பழகிக்கணும். அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி விளையிற பொருட்களை சாப்பிட்ணும். அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ள நீர், அந்தந்த ஊர்களில் இருக்க தண்ணீர் குடிக்கணும். நம்ம இங்கே வந்து சத்தே இல்லாத தண்ணியை தான் குடிக்கிறோம், ஃபில்டர் வாட்டர்னு. அதில் எதுவுமே கிடையாது. ப்ளஸ் ஆனாலும் மைனஸ் ஆனாலும் ஆற்று தண்ணி எடுத்து குடிக்கிறோம்ல, அந்த ஆற்று தண்ணியில் எவ்வளவு தாதுக்கள் வருது, எத்தனை மூலிகை இதெல்லாம் வருது, அது நல்லா தானே இருந்தாங்க அன்றைக்கி.
ஆமா.
இன்றைக்கி வடிகட்டின தண்ணி குடித்தாலும் இருமல் தும்மலோடு திரியிறோம் இல்லையா? நீங்கள் கேன் வாட்டரை வாங்கி குடித்தாலும் இருமல் தும்மல் தான் வரும். அப்புறம் ரீசன் என்ன? அதுதான். ஆக இயற்கையோடு ஒன்றி வாழ என்னைக்கு மனிதன் மறந்தானோ எல்லா விஷயத்திலையும் அதோடு முடிஞ்சு போச்சு. அதனால சொல்கிறேன், நீ என்ன சயின்ஸ் வளர்ந்தாலும் அது வீழ்ச்சி தான், வளர்ச்சி கிடையாது.
ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அரசே விளம்பரம் தரும். நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர், அப்புறம் நாமே இருவர் நமக்கு ஏன் இன்னொருவர் அப்படின்லாம் விளம்பரம் வந்துச்சு.
ம் ம்
இன்னைக்கு அரசே இதை கண்டுக்கலையே சார். இப்போ போ போற போக்குல வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தையின்மை சுத்தம் இல்லாம இருக்குமா எப்படி சார்?
இல்லை, அது இருக்காது. பர்சன்டேஜ் முன்ன பின்ன இருக்க மாட்டோம். அன்றைக்கி பெற்று தொலைச்சிக்கிட்டே இருந்தானுங்க, இன்றைக்கி பெக்கிறதே விட்டுட்டாங்க. அப்படி தான் இருக்கக்கூடிய குழந்தையே இல்லாமல் போகும் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் சும்மா. பட் என்னன்னா ஒரு ஒரு வம்ச விருத்தி, வம்சம் இருக்கணுங்கிறதுக்காக ரெண்டு குழந்தை அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இப்போ ஒரு குழந்தையே இருந்தால் போதுங்கிறாங்க.
அதாவது இப்போ என்னென்னா திருமணம், குழந்தை பெற்றுக்கிறது, குடும்ப நடத்தை எல்லாமே பொருளாதார அடிப்படையில் வந்துருச்சு.
வந்துருச்சு.
இப்போ ஒரு புருஷன் பொண்டாட்டி மட்டுமே இருந்தால் என்ன செலவாகும், ரெண்டு குழந்தை வந்துட்டால் என்ன செலவாகும், இந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு தான் இப்போ எல்லாம் திருமணமும் நடக்குது, எல்லாமே அப்படி ஆயிடுச்சு. ஸோ அதை அதை மீறி தான் இப்போ இந்த குழந்தை பாக்கி கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம். ஸோ அதில் பெரிய மாற்றம் முன்ன பின்ன இருக்கும், பிறப்பு இறப்பு எல்லாம் முன்ன பின்ன இருக்கும். பட் இந்த இயற்கை சீற்றங்களுடைய மனித அழிவு வந்து நிறைய இருக்கும். என்னையோ இந்த நிகழ்ச்சியில் என்னையும் கூப்பிட்டு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டு டென்ஷன் பண்ணல. ஆனால் மக்களுக்கு இதெல்லாம் போய் சேரணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் நான் இந்த பேட்டியை கொடுக்குறேன். ஸோ கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, குறிப்பாக பகுத்தறிவை யூஸ் பண்ணுங்கள். இவர் ஏன் இதை சொன்னார், இப்படி இருக்குமோ, ரிசர்ச் பண்ணுங்கள். இருக்கலாமோ இருக்கோ அது உங்கள் பிரியம், அது டெஸ்ட் பண்ணால் தான் தெரியும். எப்பவுமே எக்ஸாம் எழுதுனா தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ நீங்களாம் எக்ஸாம் எழுதுங்க, பாஸ் பண்ணுங்கள். இயற்கையோடு ஒன்றி வாழுங்கள், மனித நேயத்தோடு இருங்கள். நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். இயற்கை சீற்றங்கள் வராத அளவுக்கு நம்ம வந்து இயற்கையை வணங்கி வழிபடுவோம். நன்றி, வணக்கம். அப்போ அடுத்த முறை உங்களை எல்லாம் சந்திக்கிறது உங்கள் பாம்பு புத்து அனுமோனுங்க. போயிட்டு வரணுங்க. வணக்கமுங்க.
மிக்க நன்றி sir.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.